பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோவில் என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ளே போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாற்றணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. jothidam என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில துலாம் ராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். வணக்கம் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2026 இந்த ஒரு வருடம் துலாம் ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையை திரும்பி பார்க்க வைக்கிற ஒரு வருடம். ஏன்னா இந்த வருஷத்துல உங்க வாழ்க்கையில இருந்து சிலர் நிரந்தரமாக விலக போறாங்க. இந்த விஷயத்தை பெரும்பாலும் யாரும் வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. உறவு பிரிவுன்னு சொன்னா உடனே பயம், கவலை, மன உளைச்சல் எல்லாம் வரும்ல. ஆனா 2026 நடக்க போற இந்த பிரிவு சாதாரண பிரிவு கிடையாதுங்க. இது விதி திட்டமிட்ட ஒரு மாற்றம். உங்களை வீழ்த்த வரல, உங்களை உயர்த்த வருது. கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா என்று பதிவிடுங்கள். துலாம் ராசிக்காரங்களே, உங்களை விட்டு பிரிய போற அந்த உறவு யார், ஏன் அந்த பிரிவு நடக்குது, அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கை எப்படி மாறப்போகுது, இந்த மூணையும் இப்ப தெளிவா சொல்ல போறேன். கடைசி வரைக்கும் கவனமா கேளுங்க. துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில சண்டை போட்டு வெல்ல முயற்சிப்பவர்கள் இல்லை. உங்களுடைய இயல்பு மனம், ஆவி எல்லாமே அமைதிக்காகத்தானே உருவாக்கப்பட்டவை. ஆனால் வாழ்க்கை என்ன கொடுமை பண்ணுது தெரியுமா? அமைதி தேடுற மனசுக்குள்ளேயே அதிகமா சோதிக்கும். அப்படிதானே? நீங்களும் பல வருடங்களாக எல்லாரும் சரியா இருக்கணும், யாருக்கும் காயம் வரக்கூடாது, உறவுகள் உடையக்கூடாது, வீடு அமைதி இழக்கக்கூடாது, எந்த மனிதருக்கும் நிம்மதி குறையக்கூடாது என்று நினைத்து இதுவரைக்கும் நிம்மதியையும் மன அமைதியையும் உங்களோட உள்ளத்தில் தள்ளி வச்சுக்கிட்டு வாழ்க்கையை நடத்தி வரீங்க. அது ஒரு மாதம் 2 மாதம் என்ற அளவில் பல ஆண்டுகளாக நீங்க உங்களுடைய மனசை பின்தள்ளி உங்களுக்குள் இருக்கும் உண்மையான உணர்ச்சிகளை நிசப்தமா புதைத்துக்கிட்டு நடந்து வந்தீங்க. உங்களுக்குள்ள ஒரு பெரிய அழுத்தம் இருந்திருக்கிறதுங்க. சிலருக்கு உறவுகளை சமாளிக்க வேண்டிய சுமை, சிலருக்கு வேலை சீராக அமையாத கவலை, சிலருக்கு பணம் பற்றிய முடிவில்லாத நெருக்கடி, சிலருக்கு அன்பு கொடுத்த இடத்திலிருந்தே கிடைத்த அலட்சியம், சிலருக்கு குடும்பத்துக்காக செய்த தியாகங்கள், சிலருக்கு நான் எப்படி என் வாழ்க்கையை வாழ போறேன் அப்படிங்கிற சொல்ல முடியாத கேள்வி. வெளியில பார்ப்பவர்களுக்கு நீங்களே எப்பொழுதும் சின்ன சின்ன சிரிப்போடு சமநிலையோடு நிறைய பொறுமையோடு இருக்கிற மாதிரி தோணும். ஆனா அந்த சிரிப்பு ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான். உங்க மனசுக்குள்ள இருக்கும் குழப்பத்தையும் வலியையும் யாருக்கும் தெரியாமல் மறைக்கிற ஒரு தடுப்பு போர்வை. எத்தனை தடவை உங்களுக்குள்ள நீங்க கேள்வி கேட்டிருப்பீங்க, நான் எல்லாருக்காக செய்யறேன், ஆனா எனக்காக யாரும் நான் அமைதியா இருந்தா அந்த உறவு நீடிக்கணுமா, என் மனசுக்கு இடம் இந்த வீட்டுல இல்லையா? இந்த கேள்விகள் ஒரு நாள் 2 நாள் இல்ல, பல வருடங்களாக உங்களை நிசப்தமா கொண்டிருந்த தின்னுட்டு இருந்த கேள்விகள்ங்க. துலாம் ராசிக்காரர்களின் கஷ்டம் சத்தமா வெளியில வராது, அது அழுகை, ஓகேங்களா? அந்த இதுலையுமே வெளிப்படாதுங்க. கோபமா வெடிக்காது, மௌனமா அமைதியாக உள்ளுக்குள்ள இருண்ட வழியில நுழைந்து உங்களை சோர வைக்கும். நீங்க யார்கிட்டையும் சொல்லாமல் யாரையும் காயப்படுத்தாம எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு எந்த மனிதரையும் தொந்தரவு செய்யாம பயணிச்சீங்க. உலகம் உங்க பலவீனம் என்று நினைச்சதுங்க உங்களுடைய குணத்தை. ஆனா அந்த குணத்தை என்ன சக்தி இருக்கு தெரியுங்களா அந்த குணத்துல? அதுதான் உங்களை இவ்வளவு நாளா உடையாமல் காப்பாத்தியது. உறவுகள்ல யாரும் உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்க எப்பவும் எல்லாரையும் புரிஞ்சுக்க முயல்றீங்க. யாரையும் காயப்படுத்தக்கூடாது என்பதற்காக உங்க உணர்ச்சிகளை உங்களுக்குள்ளேயே அடக்கிட்டீங்க. உறவுகள் முறியாது இருக்க வேண்டும்னு எத்தனை தடவை நீங்க பேச வேண்டிய வார்த்தைகளை விழுங்குனீங்க. யாரையும் தொலைக்க கூடாது என்று நினைத்து உங்க உணர்வை தியாகம் செஞ்சீங்க. ஆனா அதற்கெல்லாம் பதிலா சிலரிடம் இருந்து கிடைத்தது அலட்சியம், புரிதல் இல்லாமை, உங்களை குறை சொல்லும் பழக்கம், நீங்க எப்பவும் இதே மாதிரி தான் என்று தவறான மதிப்பீடு. பணம் பற்றியும் நீங்கள் அமைதியாகவே தாங்கி, நீங்க துலாம் ராசிக்காரர்கள் பணத்தை குவிக்க விரும்ப மாட்டாங்க. ஆனால் நிம்மதி தரும் அளவு இருந்தா போதும் என்பதை தான் விரும்புவார்கள். ஆனால் பல வருடங்களாக பணம் வந்தும் போயும் இருக்கும். ஒரு மாதம் சரி, அடுத்த மாதம் பொறுப்புகள். இந்த அடிக்கடி மாறும் நிலைமையை உங்களை இரவுகள் தூங்க முடியாமல் உருவாக்கி இருக்கும். வீட்டில் யாருக்கும் தெரியாம நீங்க மட்டும் மனசுக்குள்ள கணக்கு போட்டு பொறுப்பு சுமையை கையாளுற மாதிரி நடந்திருப்பீங்க. ஆனா இன்றைக்கு நீங்க மாறிட்டீங்க. உங்களுடைய குணம் வலிமையா மாறிடுச்சுங்க. தாங்கினது ஞானமா மாறிடுச்சு. வாழ்க்கை உங்களை நிதானமா, ஆழமா, வலிமையா மாத்திருச்சு. அப்படி இருந்தும் 2026 உங்களுக்கு என்ன தரப்போகுது? 2026 ஒரே நாளில் அதிசயம் நடக்க போற வருடம் கிடையாது. ஆனால் வாழ்க்கையை அடித்தளத்திலிருந்து அமைதியாக மெதுவாக சரியான திசைக்கு தள்ளும் வருடம். இந்த வருடம் உங்க மனசு நிம்மதி பெற ஆரம்பிக்கும் வருடம். தினசரி வாழ்க்கையில தெரியாமல் போன பல விஷயங்கள் உருவெடுத்து தெளிவாகும். எந்த முடிவுகளில் நீங்க பல வருடங்களாக சிக்குனீங்களோ அவை 2026 ஒன்றாக அவிழும். சுக்கிரன் உங்களுடைய உறவுகளுக்கு தெளிவு தரப்போகிறார். நீங்க ஏதோ பழக்கத்தால், பயத்தால, பொறுமையால பிடிச்சு வச்சிருந்த சிலர் மெதுவாக உங்க வாழ்க்கையிலிருந்து விலகுவாங்க. நீங்க புது மனிதர்களை பற்றியும் புது உணர்ச்சிகளை பற்றியும் தெளிவா யோசிக்க ஆரம்பிப்பீங்க. என்னை மதிக்காத உறவுகளுக்கு நாம் முன்னுரிமை தர வேண்டியதில்லை என்ற உண்மையை உங்கள் மனம் ஏற்றுக்கொள்வது 2026 தான். சனி உங்களை எவ்வளவு சோதிச்சானோ அவ்வளவு பலனும் தருவான். உங்க உழைப்புக்கு நியாயமான பலன் கிடைக்கும். வேலை நிலை, வாழ்க்கை நிலை, பொறுப்புகள் எல்லாவற்றிலும் நிலைத்தன்மை வரும். ராகு நீங்க பல வருடங்களாக குழப்பத்தோடு இருந்த மனதை தெளிவாக்கும். தவறான மனிதர்கள் தூரம் போகும். உங்களை பயன்படுத்தின உறவுகள் முடிவுக்கு தள்ளப்படும். மனசு லேசாகும். கேது பழைய காயங்களின் வலிமை குறையும். நினைவுகள் இருக்கும், ஆனால் அது இனி உங்களை காயப்படுத்தாது. செவ்வாய் நீங்க இதுவரைக்கும் சொல்லாமல் விழுங்கின வார்த்தைகளை சொல்லும் தைரியத்தை தரும். யார் எல்லைகளை கடக்கிறாங்களோ அவர்கள் முன் நீங்க அமைதியா இல்லாமல் தெளிவா பேச ஆரம்பிப்பீங்க. குரு வாழ்க்கைக்கு சரியான திசை, நல்ல மனிதர்கள் வருவாங்க. உங்க வாழ்க்கை பாதை தெளிவாக தெரியுங்க. 2026 வரக்கூடிய மாதங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறும் என்று நான் சொன்ன பகுதி ஒவ்வொரு மாதமும் ஒரு தனிப்பட்ட மாற்றத்தை உங்களுக்கு உருவாக்கும். உங்க உள்ளம் மெதுவா சமநிலைக்கு திரும்பும், மன அழுத்தங்கள் சீராகும், வாழ்க்கை பாதை நேராகும். உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா மாதத்துலையுமே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2, 6, 9, 11, 15, 18, 20, 24, 27 இந்த நாட்களை எடுக்கும் முடிவுகள் பின்னர் பெரிய பலன்களை தரும். உகந்த நிறங்கள் வெள்ளை, இளஞ்சாம்பல், இளநீலம், மஞ்சள், பச்சை. உங்களுக்கு மன அமைதியையும் நம்பிக்கையையும் தரும். பரிகாரம் பெரிய பூஜையெல்லாம் வேண்டாங்க. வெள்ளிக்கிழமைகளை ஒரு நிமிஷம் அமைதியா உட்கார்ந்து எனக்கு தேவையான சமநிலை எனக்கு கிடைக்கட்டும் என்று மனதில் சொன்னாலே போதும். வாரத்துல ஒரு நல்ல செயல் அது உங்களுடைய மனசுக்குள்ள தேங்கிய சுமையை குறைக்கும். தேவையில்லாத உறவுகளிலிருந்து அமைதியாக விலகுவது அதுதான் உண்மையான பரிகாரம். 2026 உங்களை நீங்கள் இழந்த விஷயங்களை மீண்டும் கொடுக்கும் வருடம். நீங்கள் உங்களை நீங்களே கண்டுபிடிக்கிற வருடம். நீங்க மீண்டும் மன அமைதி அடையும் வருடம். உறவுகளில் தெளிவு வரும் வருடம். உங்களை மதிக்காத மனிதர்களை அடையாளம் காணும் வருடம். நான் என்னை முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு நீங்க உணர ஆரம்பிக்கும் வருடம். நீங்க எல்லாரையும் சமநிலை வைக்க முயன்றதால உங்களை இழந்தீங்க. இனிமேல் உங்களை காப்பாற்றினாலே போதும். இது சுயநலம் அல்ல, இது சுய பாதுகாப்பு. துலாம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கை பல வருடங்களாகவே சமநிலை, பொறுப்பு, அமைதி என்ற பெயரில் உங்களை தள்ளி போட்டு வந்திருக்கிறது. அதனால் 2026 உங்களுக்கு மிகவும் தேவையான அறிவுரை என்னன்னா, எல்லாரையும் சமாதானப்படுத்த வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இல்லை என்பதை முதல்ல உங்க மனசுக்குள்ள ஏற்றுக்கொள்ளுங்கள். இதுவரைக்கும் உங்களை காயப்படுத்தின உறவுகளும் மனநிலைகளும் எல்லாம் உங்க நல்ல மனதை பலவீனம்னு எண்ணி நடந்திருக்கலாம். ஆனால் உண்மை என்னன்னா, அந்த நல்ல மனமே உங்களுடைய சக்தி. இனிமேல் அதை யாருக்காகவும் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. உங்களை மதிக்காத இடத்தில் கூட ஒரு நிமிஷம் நிற்காதீங்க. உங்க உணர்ச்சிக்கு மதிப்பு தராத மனிதர் உங்க வாழ்க்கைக்கு தேவையில்லை. துலாம் ராசிக்காரர்கள் மிகப்பெரிய தடை என்னன்னா முடிவுகளை தள்ளி போடுற பழக்கம். பார்ப்போம், நாளைக்கு செய்வோம், இனிமேல் முடிவு பண்றேன் போன பல நல்ல வாய்ப்புகள் உங்க கையில வராமல் போயிருக்கிறது. கடந்த காலகட்டத்திலங்க 2026 உங்களுக்கு வாய்ப்புகளை திறந்து வைக்க போகிறது. ஆனா அவை மெதுவா வரும். அந்த வாய்ப்புகளை பயத்தால் தள்ளிவிடாமல் தைரியமா பிடிக்கணும். உங்களை குறை சொல்ற பழக்கம் வாழ்க்கையை சின்ன சின்ன சந்தேகங்களோடு நிரப்பி நின்றிருக்கிறது. இனிமேல் உங்களை குறை சொல்லாதீங்க. நீங்க மெதுவா இருந்தது தவறில்லை, நல்லவராக இருந்தது குறைவில்லை, அமைதியா இருந்தது பலவீனம் இல்லை, அது உங்கள் வலிமை. பேச வேண்டிய இடத்தில் நீங்க அமைதியா இருந்ததுதான் உங்களை அதிகமாக காயப்படுத்தியது. ஆறுல உங்கள் குரல் யாருக்கும் தெரியாமல் போகாது அப்படின்னா பேச வேண்டிய இடத்துல மெதுவா ஆனா உறுதியா பேசுங்கள். இந்த 2026 உங்களுக்கு தேவையில்லாத சுமைகளை தாங்கிக்கிட்டு இருப்பது வாழ்க்கையை சீரழிக்கும். தேவையில்லாத பொறுப்புகளை, மனசை காயப்படுத்துற உறவுகளை, உள்ளத்தை சோர்வாக்குற சூழல்களை பற்றி கொள்ளாமல் மெதுவாக விலகணுங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு பரிகாரம் என்றால் பெரிய யாகம், பெரிய பூஜை, பெரிய செலவெல்லாம் வேண்டாங்க.
உண்மையான பரிகாரம் மனநிலையை சுத்தப்படுத்துறதா. வெள்ளிக்கிழமை ஒரு நிமிஷம் கண்களை மூடி அமைதியா உட்கார்ந்து எனக்கு சமநிலை கிடைக்கட்டும், என்னை நான் காப்பாத்திக்கணும், என் மனசுக்கு அமைதி கிடைக்கட்டும் அப்படின்னு உங்களோட உள்ளத்தோடு பேசுங்க. வாரத்துக்கு ஒரு நல்ல செயல் செய்யுங்க, அதுவே மிகப்பெரிய பரிகாரம். ஒருவருக்கொருவர் உதவி செஞ்சுக்கோங்க, உணவுக்கு உதவி கொடுங்க, ஆறுதல் சொல்லுங்க முடியாதவங்களுக்கெல்லாம் நல்ல வார்த்தைகள். இதையெல்லாம் உங்களுக்குள்ள பல வருடங்களாக இருந்த கனமான சுமையை மெதுவாக குறைக்கும். நீங்க புது மனிதர்களை பற்றியும் புது உணர்ச்சிகளை பற்றியும் தெளிவா யோசிக்க ஆரம்பிப்பீங்க. என்னை மதிக்காத உறவுகளுக்கு நான் முன்னுரிமை தர வேண்டியதில்லை என்ற உண்மையை உங்கள் மனம் ஏற்றுக்கொள்வது 2026 தாங்க. சனி உங்களை எவ்வளவு சோதிச்சானோ அவ்வளவு பலனும் தருவாருங்க. உங்க உழைப்புக்கு நியாயமான பலன் கிடைக்கும். வேலை நிலை, வாழ்க்கை நிலை, பொறுப்புகள் எல்லாவற்றிலும் நிலைத்தன்மை வரும். ராகு நீங்க பல வருடங்களாக குழப்பத்தோடு இருந்த மனதை தெளிவாக்கும். தவறான மனிதர்கள் தூரம் போகும். உங்களை பயன்படுத்தின உறவுகள் முடிவுக்கு தள்ளப்படும். மனசு லேசாகும். கேது பழைய காயங்களின் வலி குறையும். நினைவுகள் இருக்கும், ஆனால் அது இனி உங்களை காயப்படுத்தாது. 2026 விஷயங்களை மீண்டும் கொடுக்கின்ற வருடம். நீங்கள் உங்களை நீங்களே கண்டுபிடிக்கின்ற வருடம். நீங்க மீண்டும் மன அமைதி அடையும் வருடம். உறவுகளில் தெளிவு வரும் வருடம். உங்களை மதிக்காத மனிதர்களை அடையாளம் காணும் வருடம். நான் என்னை முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு நீங்க உணர ஆரம்பிக்கின்ற வருடம். நீங்க எல்லாரையும் சமநிலை வைக்க முயன்றதால உங்களை இழந்தீங்க. இனிமேல் உங்களை காப்பாற்றினாலே போதும். இது சுயநலம் அல்ல, இது சுய பாதுகாப்பு. துலாம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கை பல வருடங்களாகவே சமநிலை, பொறுப்பு, அமைதி என்ற பெயரில் உங்களை தள்ளி போட்டு வந்திருக்கிறது. அதனால 2026 உங்களுக்கு மிக ரொம்ப தேவையான அறிவுரை என்னன்னா, எல்லாரையும் சமாதானப்படுத்த வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இல்லை என்பதை முதல்ல உங்க மனசுக்குள்ள ஏற்றுக்கொள்ளுங்கள். இதுவரைக்கும் உங்களை காயப்படுத்தின உறவுகளும் மனநிலைகளும் எல்லாம் உங்க நல்ல மனதை பலவீனம்னு எண்ணி நடந்திருக்கலாம். ஆனால் உண்மை என்னன்னா, அந்த நல்ல மனமே உங்களுடைய சக்தி. இனிமேல் அதை யாருக்காகவும் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. உங்களை மதிக்காத இடத்தில் கூட ஒரு நிமிஷம் நிற்காதீங்க. உங்க உணர்ச்சிக்கு மதிப்பு தராத மனிதர் உங்க வாழ்க்கைக்கு தேவையில்லை. துலாம் ராசிக்காரர்கள் மிகப்பெரிய தடை என்னன்னா முடிவுகளை தள்ளி போடுற பழக்கம். பார்ப்போம், நாளைக்கு செய்வோம், இனிமேல் முடிவு பண்ற போன நல்ல வாய்ப்புகள் உங்க கையில வராமல் போனதுங்க. ஓகேங்களா? 2026 உங்களுக்கு வாய்ப்புகள் திறந்து வைக்க போகிறது. 2026 உங்களுக்கு நல்ல எல்லா மாற்றங்களையும் தரும். ஆனால் நீங்க மனசுக்குள்ள ஒன்னே ஒன்று மாற்றம் செய்தாலே போதும், உங்களுக்கு அமைதி தராத உறவுகளும் சூழல்களையும் பழக்க வழக்கங்களையும் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையில்லைங்க. அந்த ஒரு உண்மையை ஏற்றுக்கொண்டாலே 2026 உங்களை சரியான திசைக்கு தள்ளும். உங்களுக்கான உண்மை என்னன்னா, நீங்கள் தவறில்லை, உங்களுடைய மனசு தவறில்லை, உங்களுடைய அன்பு தவறில்லை, உங்களுடைய குணம் பலவீனம் இல்லை, அது உங்களுடைய சக்தி. 2026 உங்கள் வாழ்க்கை சரியாகும் வருடம். ஒரே ஒரு விஷயம் நினைவில் வைங்க, துலாம் ராசிக்காரர்கள் மெதுவா வளருவாங்க, ஆனா ஆழமா வேர் பிடிப்பாங்க. நீங்க தாமதமா முன்னேறினாலும் உங்க முன்னேற்றம் நிலைத்திருக்கும். அதனால உங்களை மற்றவங்களோட ஒப்பிடாதீங்க. உங்க பயணம் தனி, உங்க நேரம் உங்களுக்கு தான். அமைதியா இருங்க, முயற்சியை தொடருங்க, உங்களை நீங்க மதிங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய பரிகாரமும் மிகச்சரியான அறிவுரையும். 2026 பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்காரங்களுக்கு கிரக அமைப்புகள் ரொம்ப முக்கியமான ஒரு மாற்றத்தை கொடுக்குது. குறிப்பா சனி உங்களுக்கு ஒரு விஷயத்தை தெளிவா சொல்லுது, எல்லாரையும் தூக்கிட்டு போக முடியாத தேவையில்லாத சுமையை கீழே வைக்கணும்னு. அதனால இந்த வருஷம் உங்க வாழ்க்கையில் இருக்கிற சில உறவுகள் தானாகவே விலக ஆரம்பிக்கும். இந்த உறவுகள் அப்படின்னா யார் அப்படின்னா உங்களை புரிஞ்சுக்காதவங்க, உங்க வளர்ச்சியை பொறாமையோடு பார்த்தவங்க, நீங்க நல்லா இருக்கிறத காட்டிக்க முடியாதவங்க, உங்க கஷ்டத்துல வந்து உங்களோட நிற்காதவங்க, இவங்க எல்லாம் தான். ஓகேங்களா? அந்த 2026 மெதுவா உங்க வாழ்க்கையிலிருந்து வெளியே போவாங்க. ஸோ துலாம் ராசிக்காரங்களுக்கு காதல் உறவுகளில் பெரிய முடிவுகள் வரும். துலாம் ராசிக்காரங்களே 2026 உங்களை விட்டு பிரிய போகிற உறவுகளை நினைச்சு அழ வேண்டாம். ஏன்னா அந்த பிரிவு உங்கள் வாழ்க்கையை அழிக்க வரல, உங்கள் வாழ்க்கையை சரியான பாதைக்கு திரும்ப கொண்டு போக வந்திருக்குங்க. சிலர் போகணும்னா தான் உங்கள் வாழ்க்கையில் உண்மையான சந்தோஷம் வர முடியும். சில கதவுகள் மூடும்போது தான் பெரிய வாய்ப்புகள் திறக்கும். இந்த வருஷம் உங்களுக்கு கற்றுத்தர பாடம் ஒன்னே ஒன்று தாங்க. எல்லா உறவுகளும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் நீங்கள் உங்களுக்கு நிரந்தரம். உங்கள் மதிப்பை நீங்கள் புரிஞ்சுக்க ஆரம்பித்தாலே வாழ்க்கை உங்களுக்கு வேற லெவலாக மாறும். 2026 துலாம் ராசிக்காரங்களுக்கு பிரிவு தரும் வருஷம் இல்லைங்க, அது புது வாழ்க்கையை உருவாக்கும் வருஷம். வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.